ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இங்கே அழகாக அமையட்டும். நம்ம நேற்றுக்கு பார்த்த கதையில சொன்னோம் இல்லையா, விக்ரமாதித்த மன்னனுக்கு வந்து இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சோதனை வரப்போகுது. அது என்ன சோதனை அப்படின்னு பார்க்கலாம். மன்னர் வந்து குருகுல வாசம், அது இளவரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நாங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறோம்ல, அதே மாதிரி அந்த காலத்தில் மன்னர்லாம் குருகுல வாசத்தில் வந்து படிக்க போவாங்க. அப்படி படிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா விஜயன் அப்படிங்கிற ஒரு பொற்கொல்லனோட பையனும் அந்த இடத்துல படிக்கிறாங்க. அவன் வந்து விக்ரமாதித்த மன்னன் கூட அவ்வளோ திக்காயிடுறான், நல்லா பேசி பழகி அப்படி உயிருக்கு ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இது வந்து பட்டிக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா பட்டிக்கு வந்து விஜயன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவன் தேவைக்காக தான் உங்களுக்கு பழகுறான், இவன் நல்லவன் கிடையாதுன்னு சொல்லி எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் விக்ரமாதித்த மன்னன் கேட்குற மாதிரியே இல்லை, நல்லா பழகிக்கிறாங்க. இதன் விளைவு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயன் வந்து எனக்கு கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை எனக்கு கற்றுக் கொடுன்னு சொல்லி விக்ரமாதித்த மன்னனிடம் கேட்டு அந்த வித்தையையும் மன்னரும் இவன் கேட்டாருன்னு சொல்லிக்காக கற்றுக் கொடுத்துட்றாரு. இப்படியே நாட்கள் போகுது, குருகுல வாசமும் முடிஞ்சிருது. அந்த விஜயன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தனோட ஊரில் தான், அதாவது விக்ரமாதித்த நாட்டில் நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு ஊரில் தான் அவனோட வேலைகளை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். சரி, இப்போ மன்னர் சொல்லிட்டு போனார் இல்லையா, நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நான் பேங்க்கில் தான் நான் தங்க போகிறேன். சாரி சாரி மெசேஜ் வந்து பேங்க்குன்ட்டேன், காட்டில் தான் போய் தங்க போகிறேன் நான், அதனால் இருபத்தி மூணு நாட்களில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தார் இல்லையா. இதில் இந்த இதில் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த விஜயனுக்கு வந்து எப்படியாவது விக்ரமாதித்த மன்னனை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவான். ஆனால் பட்டி இருக்கும்போது பட்டி வந்து விஜயனை வந்து மன்னன்கிட்ட நெருங்கவே விட மாட்டான். இன்னொன்று அவன் பட்டி இருக்கும்போது நெருங்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. தனியாக நம்ம மன்னரை பேசணும், அப்போ தான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து விஜயனுடைய மனசுல இருந்துச்சு. இப்போ வந்து இவன் பார்க்குறான், பட்டி மட்டும் தான் நாட்டில் இருக்கான், அப்போ மன்னர் வந்து கண்டிப்பாக காட்டில் எங்கேயா தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு எங்கே இருந்தாலும் சரி நம்ம வந்து மன்னரை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயன் வந்து கிளம்புறான். ஆனால் அவனுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. ஏன்னா மன்னர் வந்து அவங்க நாட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டில் தானே தங்கியிருக்காரு, அதில் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடுறான். விக்ரமாதித்த மன்னருக்கும் தம்ம தனிமையில் இருக்கிற நம்மளுக்கு நம்மளோட நண்பனை பார்த்துக்கிற பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க, ஃபேமிலி இருக்க, ஃபேமிலி எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நல்லா அப்படியே கொஞ்சம் குழாவி பேசிகிட்டு இருக்காங்க. மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் நல்லவன் நினச்சிட்டு இருக்காங்க, அவன் என்ன பண்ண போறான்னு மன்னருக்கு தெரியல, போக போக தான் தெரியும். ரொம்ப கொஞ்சம் குழாவியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆகுது வேட்டைக்கு போகிறாங்க, மறுநாள் ஆகுது வேட்டைக்கு போகிறாங்க. இப்படி வேட்டைக்கு போகிறாங்க, கொஞ்சம் அப்படியே மீன் பிடிக்கிறாங்க. அப்படி பொழுதுகள்லாம் அப்படியே கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப தாகம் இருக்குது. அப்போ ஒரு குளத்துக்குள்ள குளத்தடிக்கு வராங்க. அங்கே வந்து தண்ணீர்லாம் அருந்திட்டு அது பக்கத்தில் நல்லா பறந்து விரிந்து இருக்கிற ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அதுக்கு அடியில் மன்னன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, விஜயனை உட்கார வச்சு விஜயனோட மடியில் வந்து தலை வைத்து தூங்கி கொண்டு இருக்கிறாங்க.
அப்போ அந்த மரத்தில் இரண்டு கிளிகள் வந்து கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்குது. இப்படி கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண் கிளி வந்து திடீர்னு கீழே விழுந்து இறந்துருது. இது கண்ட பெண் கிளிக்கு தா ரொம்ப தாங்க முடியல. பக்கத்தில் வந்து அது கொத்தி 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 பார்த்து அது எழுப்ப எழுப்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கு, அது தாங்க முடியல. இதை பார்த்த உடனே மன்னர் வந்து மன இறங்கி என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு கூடு விட்டு கூடு பாயிற வித்தை தெரியும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா இவருடைய உயிர் வந்து அந்த கிளியுடைய உடலுக்கு வந்து செலுத்திடுறாங்க. அந்த கிளி சட்டுன்னு எழுந்துச்சி உட்காந்துருது. இதை வந்து விஜயனும் கவனிச்சிட்டு இருக்கான். கேடி பயப்புள்ள விஜயனும் கவனிச்சிட்டு இருக்கான். பார்த்தா ஆஹா இது ஏதோ டவுட்டாக இருக்குது, விக்ரமாதித்த மன்னரோட உடவுல அசைவு இருக்கான்னு பார்ப்போங்கிறதுக்காக ஒரு முள்ளை எடுத்து மன்னருடைய கையில் குத்துறாரு. மன்னருக்கு வந்து வலிக்கலை. காரணம், மன்னருடைய உயிர் உடல்ல இல்லை, கிளியில இருக்குது. இதுதான் சமயம் நினச்சா விஜயன் என்ன பண்ணான்னா, தன்னோ இவனுக்கு வித்த வித்தையை தான் மன்னர் கற்றுக் கொடுத்துருக்காரு. யார் யாருக்கு எதை கற்றுக் கொடுக்குன்னு கொஞ்சமாவது பொறுப்பு வேணும். யா தேவையில்லாத ஒரு ஆள் கற்றுக் கொடுத்தனால வந்த வினையை பாருங்கள் என்ன ஆகி போகுதுன்னா, விஜய் என்ன பண்ணிடுறான், இவனோட உயிரை மன்னனுடைய உடலில் செலுத்திட்டு இவனுடைய உடல் இருக்கும்ல அதை அங்கே கிடக்கிற விறகு சுள்ளி இதெல்லாம் வச்சு இவன் விஜயனுடைய உடலை அவனே என்ன பண்ணிடுறான்னா எரித்து சாம்பலாக்கிடுறான். ஏன்னா உடல் கிடச்சிட்டா உண்மை தெரிஞ்சிடும். அப்புறம் உடல் கிடச்சுன்னா அப்புறம் திரும்பி உடம்புக்குள்ள வர மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா போச்சுங்கிறதுக்காக உடலை வந்து சாம்பல் ஆக்கிடுறான். இப்போது விஜயன் வந்து காணலை அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும் இல்லையா. இப்போ என்ன பண்ணுறாருன்னா இவர் மன்னராக மாறி குதிரையில் ஏறி காட்டுக்கு போகிறாரு. அப்போ பட்டி தூரத்துலேருந்து பார்க்குறான், மன்னன் வந்து காடாரகமாக இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, இன்னும் பத்து பதினஞ்சு நாள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் திரும்ப வரமாட்டார், இது ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது, ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறத பட்டி புரிஞ்சுக்கிறான். அவன் முதல்ல காப்பாற்ற நினைக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்த மன்னனுடைய மனைவிகளை தான். நேராக அந்த புறத்துக்கு போகிறா, ராணியை சந்திக்கிறார். அவருக்கு ஒரு அதெல்லாம் போகிற இடத்துலலாம் கல்யாணம் பண்ணி மனைவிகளை போய் சந்திக்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால நீங்கள் மன்னர் அந்த புறத்துக்கு வரும்போது உங்களோட பணிப்பெண் தோழிகள் ராணிகள் வந்து விரதத்தில் இருக்கிறார்கள், அதை முடிக்க இரண்டு வாரம் ஆகும், அதன் பிறகுதான் இங்கு வர வேண்டும் என்று சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டி வந்து சொல்கிறாங்க. ராணிகளும் வந்து கேட்டுறாங்க, அரசிகளும் கேட்டுறாங்க. சரி நாங்கள் அப்படியே சொல்லிடுறோம்னு சொல்லி கேட்டுறாங்க. இவர் வர்றதை பார்த்து இப்போ மன்னர் வராங்கன்னா என்னென்ன இதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பட்டி முன்னு பண்ணுறான். யானையை வச்சு வரவேற்கிறான், யானையில் ஏற்றி கொண்டு வந்து இறக்குறான், மாலை மரியாதை, நல்ல விருந்து, உபசரிப்பு, நடனம், பாட்டு, நாட்டியம்னு சொல்லி சும்மா அந்த சபையை களை கட்டுது. இவருக்கு ஒரே சந்தோஷம். யார் உள்ளே இருக்கிற விஜயனுக்கு ஒரே சந்தோஷம், சும்மா குளு குளுன்னு தான் இருக்காரு. அப்போ இவர் நேரம் எங்கே போகிறாரு பாருங்க, உடனே அந்த புறத்துக்கு பயப்புல வந்த வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா. அப்போ அந்த அந்த புறத்தில் இருக்க பணிப்பெண்கள் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து வரக்கூடாது மன்னா, மன்னிச்சுக்கோங்க, ராணிகள் வந்து விரதத்தில் இருக்காங்க, இரண்டு வாரம் அதாவது பதினாலு பதினாலு தினங்களுக்கு பிறகு தான் நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவருக்கு ஒரே சோகம், ச்சே இப்படி இப்போ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப மன்ன அரசவைக்கு போயிடுறாங்க. அங்கே மன்னருக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு அறை இருக்கும் இல்லையா, அங்கே தங்குறாங்க. இப்படியே நாட்கள் வந்து போயிட்டுருக்குது. சரி, இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம விக்ரமாதித்த மன்னர் எங்கே? அவர் எங்கே ஆளை காணுமே, எங்கே போனார்? சந்தேகமாக இருக்குல்ல. அவர் எங்கே போயிருப்பார்? அந்த கிளிக்கு தான் ஹஸ்பண்ட் ஆகிட்டார்ல. அவர் கிளி கூட ஒரே கும்மாளம். இங்கே எப்படி மக்களை ஆட்சி செய்வாரோ அதே போல் ஒரு அரச மரத்தை, அதாவது ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தில் ஒரு பெரிய கிளி கூட்டத்துக்கே அவர் அங்கே ராஜாவை உட்காந்துருக்காரு. எங்கே இருந்தாலும் அவர் வந்து ராஜா தான், தனிக்காட்டு ராஜா தான். எங்கே இருந்தாலும் சரி அவர் கீழே ஒரு கூட்டம் தான். அவ்வளோ கிட்டத்தட்ட ஆயிரம் கிளிகள். அந்த ஆயிரம் கிளிகளுக்கும் இப்போ அவர் தான் ஹெட்டு. அந்த கிளி அவரோட சத்து மொத்தம் ஆயிரம் கிளி, அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்ப தொண்ணூற்றி ஒம்பது கிளி. சரியா? தொள்ளாயிரத்தி ஒம்பதாயிரத்தியா தொள்ளாயிரத்தி சரி ஏதோ ஒன்று. ஆ அத்தனை கிளிகளுக்கு இவர் தான் வந்து ஹெட்டு. சரிங்களா? இவர் சொல்கிறது தான் மற்ற கிளிகள்லாம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு ராஜாவாக உட்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று வருது. என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்டோரியில் பார்க்குறோம். ஒரே ஸ்டோரியில் சொல்லிட முடியாதுல்ல, அப்புறம் ரொம்ப லென்த்தே வரும். அப்புறம் உங்களுக்கும் தூக்கம் வரும், எனக்கும் வாய் வலிக்கும், எனக்கும் ரெஸ்ட் வேணும், உங்களுக்கும் ரெஸ்ட் வேணும் இல்லையா? ஸோ அடுத்த ஸ்டோரியில் அவருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து எப்படி வெளியே வந்தார், அவர் திரும்ப அவரோட உடலுக்கு வந்தாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம். Thank you.